மலர்ந்திருக்கும் இந்த ஆண்டு உங்கள் அனைவருக்கும் இனிய ஆண்டாக அமையட்டும். samugam ஊடகத்தின் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய புதுவருட நல்வாழ்த்துக்கள்.
சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், இஸ்ரேலுக்கு உதவுகின்றதா துருக்கி? வெளிவருகின்ற அதிர்ச்சி உண்மைகள். துருக்கி இஸ்ரேல் கூட்டு ரகசியமாக கட்டப்பட போகும் புகையிரத பாதைகள். இன்றுடன் brics ஒப்பந்தத்தில் இணையும் thailand. இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். israel தற்போது நடத்தி வருகின்ற யுத்தமானது உலகளவில் மிகப்பெரிய தாக்கத்தினை ஏற்படுத்தக்கூடியது. இஸ்ரேலின் இந்த தாக்குதலானது தற்போது பல நாடுகளை உள்வாங்கி வருவதாக சர்வதேச விமர்சகர்கள் கூறுகின்றார்கள். ஆரம்பத்தில் காசா மற்றும் இஸ்ரேலுக்கு இடையில் ஆரம்பித்த இந்த யுத்தமானது தற்போது Hezbollah, Yemen, Syria, Iran, America, பிரித்தானியா போன்ற நாடுகளை உள்ளடக்கி பல பகுதிகளுக்கு பரவி வருகின்றது. இந்நிலையில் இந்த புத்தாண்டானது காசாவை மகிழ்ச்சி அல்லது நம்பிக்கையுடன் இல்லாமல் போர் விமானங்கள், ட்ரோன்கள் மற்றும் செவிப்பறைகளை உடைக்கும் வெடிச்சத்தங்கள் மூலமாக வந்தடைவதாக கூறப்பட்டுள்ளது. இதன்படி இஸ்ரேலின் ஜபாலியா மற்றும் ஃப்ரேஜ் அகதிகள் முகாம் மீதான தாக்குதல்களில் குறைந்தது பதினேழு பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பலஸ்தீனியர்களை இஸ்ரேலிய குண்டுகள் மற்றும் கட்டாய இடப்பெயர்ச்சிக்கு மட்டுமல்லாமல் கடுமையான குளிர்காலநிலையும் கூட அவர்களை துன்புறுத்தி வருவதாக கூறப்படுகின்றது. அடுத்து அவர்களில் பலர் ஒழுங்கான கூடாரங்கள் இல்லாமல் இருக்கின்றார்கள் என்றும் குளிர்கால ஆடைகள் இல்லை என்றும், மேலும் அவர்கள் பழமையான வெப்பமூட்டும் வழிமுறைகளை பயன்படுத்துவதன் மூலம் அனைத்தையும் சமாளிக்க முயற்சிக்கின்றார்கள் என்றும் களத்தில் உள்ள செய்தி நிறுவனங்கள் கூறுகின்றன. இதேவேளை துருக்கியானது இஸ்ரேலுடனான வர்த்தகங்களை தொடர்வதாக தெரிவித்துள்ளது. கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி எண்ணெய் கப்பல் மூலம் ரசாயன பதார்த்தங்களும் எண்ணெய்களும் துருக்கியின் துறைமுகத்திலிருந்து புறப்பட்டு நேற்று முன்தினம் israel ராணுவத்தின் துறைமுகத்தை வந்தடைந்தது. இதற்கான ஆதாரங்களை சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றன. இதேபோன்று துருக்கியிலிருந்து கிரேக்க வழியாகவும் பல்வேறு சரக்கு கப்பல்கள் இஸ்ரேலுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் கொண்டு செல்கின்றன. மேலும் துருக்கியிலிருந்து இஸ்ரேலுக்கு கொண்டு செல்லப்படுகின்ற இந்த சரக்கு கப்பல்கள் இனங்காணப்படக்கூடாது என்பதற்காக சரக்கு கப்பல்களின் பெயர்கள் மற்றும் கொடிகள் மாற்றப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடக நிறுவனங்கள் குறிப்பிட்டுள்ளன. காசாவில் யுத்தங்கள் ஆரம்பிக்கப்பட்டு நானூற்று ஐம்பத்தி மூன்று நாட்கள் கடந்திருக்கின்ற நிலையில் துருக்கியானது இஸ்ரேலுடன் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பொருளாதார தொடர்புகளை பேணி வருகின்றது என்று கூறப்படுகின்றது. ஏனென்றால் துருக்கியினுடைய பொருளாதாரத்தினை வளப்படுத்துவதற்கு இஸ்ரேலின் உறவானது துருக்கிக்கு மிக தேவையான ஒன்றாக காணப்படுகின்றது. இஸ்ரேலுடனான வர்த்தகத்தின் மூலமாக துருக்கி அதிக லாபத்தினை அடைந்து கொள்கின்றது. செங்கடலிலும் ஏமன் வளைகுடா பிரதேசங்களிலும் ஹவுதி போராளி குழுக்கள் இஸ்ரேலுக்கு எதிரான அவர்களது முழுமையான எதிர்ப்பினை வெளிப்படுத்தி வருகின்றார்கள். குறித்த பிரதேசங்கள் ஊடாக இஸ்ரேலுக்கு சரக்கு கப்பல்கள் செல்வதனை அவர்கள் தடுத்து நிறுத்தி அந்த கப்பல்களை தாக்கி அழித்து வருகின்றார்கள். இதனால் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவிலான பொருளாதார நட்டங்கள் ஏற்பட்டுள்ளன. ஹவுதிகளின் தாக்குதல்களினால் இஸ்ரேலின் முக்கியமான துறைமுகமான இலாட் துறைமுகமானது முழுமையாக இழுத்து மூடப்பட்டுள்ளது. இஸ்ரேலுடன் தொடர்புடைய ஒட்டுமொத்த பொருளாதாரமும் முழுமையாக முடக்கப்பட்டிருக்கின்றது. ஹவுதிகளின் முற்றுகையின் விளைவாக இஸ்ரேலின் சரக்கு கப்பல்கள் ஆப்பிரிக்காவை சுற்றி மத்திய தரைக்கடல் ஊடாக செல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது.
இதனால் தான் இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களின் விலைகளும் பல மடங்கினால் அதிகரிக்கப்பட்டன. இந்த பொருளாதார நட்டங்களிலிருந்து ஈடு செய்வதற்காகவே israel துருக்கியிலிருந்து அதிகளவான பொருட்கள் இறக்குமதி செய்து வருவதாக தகவல்கள் கூறுகின்றன. கிழக்காசியா மற்றும் தெற்காசியாவிலிருந்து வருகின்ற சரக்கு கப்பல்கள் செங்கடல் வழியாக செல்ல முடியாமல் ஆப்பிரிக்காவினை சுற்றி வருகின்றதால் இஸ்ரேலுக்கு செல்கின்ற பொருட்களுடைய விலைகள் அதிகமாக காணப்படுகின்றது. இதனால் தெற்கு ஆசிய மற்றும் கிழக்கு ஆசியாவிலிருந்து பொருட்களை துருக்கி பெற்றுக்கொண்டு கடல் வழியாக பயணித்து இஸ்ரேலுக்கு வழங்குவதனால் இஸ்ரேலும் துருக்கியும் அதிகளவிலான லாபத்தினை அடைந்து கொள்கின்றார்கள். அதன்படியே கிழக்காசியா மற்றும் தெற்காசியாவிலிருந்து பொருட்களை பெற்றுக்கொள்வதை விட துருக்கியிலிருந்து பொருட்களை பெற்றுக்கொள்வதை இஸ்ரேலுக்கு அதிக லாபத்தினை பெறுவதற்காகவே என்று கூறப்படுகின்றது. இதற்காகவே israel துருக்கியுடன் இந்த தொடர்பை மேற்கொள்வதாகவும் கூறப்படுகின்றது. காசா மக்களுக்காக ஏமன் ஹவுதி படைகள் மேற்கொள்கின்ற தாக்குதல்களை தங்களுக்கு சார்பாக பயன்படுத்திக் கொண்டு துருக்கி பொருளாதார ரீதியில் முன்னேற்றம் அடைந்து வருவதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. மறுபுறமும் துருக்கியானது சிரியாவில் israel ராணுவத்தின் ஒருங்கிணைப்பை நாடுவதாக கூறப்படுகின்றது. ஹீப்ரு ஊடகங்களுடைய ஆதாரங்களின் அடிப்படையில் துருக்கியினுடைய தலைமைகள் இஸ்ரேலினுடைய தலைமைகளுக்கு செய்தியொன்றினை அனுப்பியுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதன்படி சிரியாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான உறவுகளை வலுப்படுத்த வேண்டும் என்று துருக்கியினுடைய தலைமைகள் விரும்புவதாக கூறப்படுகின்றது. சிரியாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஒரு ஒருங்கிணைந்த உறவினை மேற்கொள்வதன் ஊடாக துருக்கியானது தன்னுடைய செல்வாக்கினை அதிகரிப்பதற்கும் சிரியாவுடனும் இஸ்ரேலுடனும் பொருளாதார உறவுகளை வலுப்படுத்த விரும்புவதாகவும் கூறப்படுகின்றது. ஏற்கனவே சிரியாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான உறவுகளை வளப்படுத்த அமெரிக்காவின் மத்தியஸ்தத்தின் பெயரில் பல பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட்டன. தற்போது அமெரிக்காவுடன் துருக்கி ஒன்றிணைந்து சிரியாவுடன் இஸ்ரேலுக்கான உறவினை வலுப்படுத்துவதற்கும் அந்த உறவுகளோடு துருக்கியும் தொடர்படுவதற்கு தயாராகி வருகின்றார்கள். அத்தோடு துருக்கியிலிருந்து சிரியாவூடாக பல்வேறு புகையிரத பாதைகள் செல்கின்றன. ஆனால் இந்த புகையிரத பாதைகள் தற்போது பயன்படுத்தப்படுவதில்லை. அத்தோடு சிரியாவில் நடந்த உள்நாட்டு போரில் இந்த புகையிரத பாதைகள் முழுமையாக சிதைவடைந்து விட்டன. இருப்பினும் தற்போது துருக்கியிலிருந்து சிரியாவின் ஊடாக செல்லக்கூடிய புகையிரத பாதையினை துருக்கியினுடைய அரசாங்கம் முழுமையாக வடிவமைக்கப் போவதாகவும் இந்த புகையிரத பாதைகளை கட்டமைக்கப் போவதாக தெரிவித்துள்ளன. அடுத்து உக்ரைன் ரஷ்ய யுத்த நிலவரத்தினை நோக்கினால் இருதரப்புகளுக்கும் இடையிலான தாக்குதல் வரிசையில் உக்ரைனின் ட்ரோன் படகு நடத்திய ஏவுகணை தாக்குதலில் ரஷ்ய ஹெலிகாப்டர் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றது. இதுகுறித்து உக்ரைனின் ராணுவ உளவுத்துறை ஒரு ஏவுகணை ஏந்திய ட்ரோன் படகு மூலம் ரஷ்யா மிக் எயிட் ஹெலிகாப்டரை வெற்றிகரமாக வீழ்த்தியதாக அறிவித்துள்ளது. இந்த அதிரடி தாக்குதலானது உக்ரைன் கடல் போர் முயற்சிகள் ஒரு முக்கியமான மைல்கல்லாக பார்க்கப்படுகின்றது. உக்ரைனின் குரூப் தேர்ட்டீன் சிறப்பு பிரிவினால் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் ஏவுகணை ஆயுதங்களுடன் பொருத்தப்பட்ட மாகுரா வி எஸ் கடல் ட்ரோன் ஆகியன பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. அமெரிக்காவின் அதிநவீன ஆயுதங்களை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தி வருகின்ற உக்ரைன் தற்போது அதன் தாக்குதல் திறனில் முன்னேற்றம் கண்டு வருவதாக கூறப்படுகின்றது. அதன்படி உக்ரைனிய ட்ரோன் படகுகள் முன்னதாகவே ரஷ்ய ஹெலிகாப்டர்களை இயந்திர துப்பாக்கிகளால் தாக்கியிருந்தாலும் இது ஒரு யுஎஸ்விஎஸ்லிருந்து வெற்றிகரமான நிலவான் ஏவுகணை தாக்குதலின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்ட முதல் ரஷ்ய ஹெலிகாப்டர் வீழ்த்தல் நிகழ்வாகும். கிரிமியாவின் கேப் தர்கான்குட் அருகே நிகழ்ந்த இந்த சம்பவத்தில் இடைமறிக்கப்பட்ட வானொலி தொடர்புகளில் ஒரு ரஷ்ய மிக் எயிட் ஹெலிகாப்டர் விமானி நானூற்று எண்பத்தி ரெண்டில் நான் தாக்கப்பட்டேன், கீழே விழுகின்றேன் என்று கூவியதை குறிப்பிட்டதாக கூறப்படுகின்றது. மற்றொரு ஹெலிகாப்டர் தீப்பிடித்து சேதமடைந்தாலும் தளத்திற்கு திரும்ப முடிந்ததாக கூறப்படுகின்றது. ஆனால் ஹெலிகாப்டர் சேதமடைந்ததற்கான வீடியோ சான்று எதுவும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் brics அமைப்பின் உறுப்பினர்கள் நாடுகளில் ஒன்றாக thailand நாடும் இன்று முதல் இணைந்து கொள்வதாக தெரிவித்துள்ளது. இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து தாய்லாந்தானது brics அமைப்பின் உறுப்பினர் நாடுகளில் ஒன்றாக அங்கீகாரம் பெற்றிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. இதுகுறித்து thailand நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள தகவலில் brics அமைப்பின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தலைமையை ஏற்ற ரஷ்யா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் வெளியிட்ட செய்தியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்து brics நாடுகளில் உறுப்பினர்களின் பட்டியலில் thailand இணைகின்றது என்பதனை உறுதிப்படுத்தியுள்ளது என்றும் thailand அமைச்சகம் கூறுகின்றது. brics அமைப்பானது நாடுகளுக்கு இடையிலான கூட்டமைப்பை ஏற்படுத்தும் வகையில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ரஷ்யாவால் நிறுவப்பட்டது. இதில் ரஷ்யா, சீனா, இந்தியா, பிரேசில் போன்ற பல நாடுகள் உறுப்பினராக இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அந்த நாடுகளுடன் தென்னாப்பிரிக்காவும் இணைந்தது. சுழற்சி முறையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி ரஷ்யா இதன் தலைமையை ஏற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடக்கத்தில் எகிப்து, எதியோப்பியா, ஈரான் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆகியவை அமைப்பின் உறுப்பினராக அதிகாரப்பூர்வமாக இணைந்து கொண்டன. தற்போது உலகிலுள்ள பெரும் நாடுகள் brics அமைப்பில் இணைவதற்கு விண்ணப்பித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.